Audio Jungle.
Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பழங்காவிரியில் குப்பை கொட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பழங்காவேரியை தூர்வார வேண்டும் என எட்டு ஆண்டுகளாக கோரிக்கை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இயற்கை விவசாயி ஒருவர் மண்டியிட்டபடி கூட்ட அரங்கத்திற்கு வந்து நூதன முறையில் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, குத்தாலம், சீர்காழி தாலுகா பகுதியிலிருந்து வந்திருந்த ஏராளமான விவசாயிகள் தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய கோரி மனுக்களை அளித்தனர். அப்போது மாப்படுகையைச் சேர்ந்த இயற்கை விவசாயி ராமலிங்கம் என்பவர் ஆட்சியர் அலுவலகத்தின் வாயிலிலிருந்து கூட்டம் நடைபெறும் அரங்கத்திற்கு கையில் மனுக்களுடன் மண்டியிட்டு வந்து பழங்காவேரி ஆற்றை தூய்மைப்படுத்த கோரி நூதன முறையில் மனு அளித்து தான் அளித்த மனுவிற்கு நடவடிக்கை எடுக்காததால் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுக்க கோரியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை நகரத்தின் முக்கிய நீர் ஆதாரமான பழங்காவேரி வாய்க்காலில் கொட்டப்படும் குப்பைகள் மிகவும் மோசமான பாதாள சாக்கடை கழிவு நீர் திறந்துவிடப்படுவதாகவும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி எட்டு ஆண்டுகளாக மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பாசன வசதி வழங்கிய பழங்காவேரி தற்போது குப்பை மற்றும் கழிவுநீரால் சூழப்பட்டு இருப்பதால் காவிரி நீர் செல்ல முடியாத நிலை உள்ளது. மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் விரக்தியில் மண்டியிட்டு மனு அளித்ததாக தெரிவித்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் பழங்காவேரி பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் குப்பைகளை போடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். இது தொடர்பாக திட்டம் தயாரிக்கப்பட்டு மாபெரும் தூய்மை பணி பழங்காவேரியில் மேற்கொள்ளப்பட்டு காவிரி தண்ணீர் செல்லும் வகையில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் விவசாயி போராட்டத்தை கைவிட்டு இருக்கையில் அமர்ந்தார். மேலும் விவசாயி ஒருவர் மண்டியிட்டு ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.